Suma's kaimanamல இன்றைக்கி கொத்தமல்லி கீரையை வச்சுட்டு நல்லா காரசாரமாக சாப்பிட சூப்பரான டேஸ்ட்டில் கொத்தமல்லி கீரை thokku எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இந்த thokku பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாதத்து கூட idly dosa chapati எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது எட்டுலேருந்து பத்து நாள் வரலும் கூட நம்ம வந்துட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இந்த கொத்தமல்லி கீரை thokku எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம ரெண்டு கட்டு கீரையை நல்லா அந்த வேர் பகுதியை கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு தண்ணியை வடிய வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு கீரை மட்டும் போட தேவையில்லை, நல்லா தண்டும் சேர்த்து போடலாம். அப்போ தான் நமக்கு thokku கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். வேரை மட்டும் கட் பண்ணிட்டு எடுத்தோம்னாலே போதும். நல்லா அலசி எடுத்துட்டு இது தண்ணி வடிய வச்சுருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்த ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு இஞ்சியை கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி இதுக்கு நான் வந்துட்டு பத்து வரமிளகா எடுக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இல்லை நீங்கள் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சலாக கூட எடுத்துக்கலாம். அடுத்தா நாலு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் அலசிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி புளியோட அளவை கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை வந்துட்டு குறைச்சலாவோ சேர்த்துக்கலாம். அடுத்தா இந்த thokkuக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம அலசி வச்சிருக்கிற கொத்தமல்லி கீரையிலேருந்து ஒரு பாதி கீரையை மட்டும் இப்போ சேர்த்துட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு மீதி இருக்கிற கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு ரெண்டு தக்காளியை முதல்ல இது கூட சேர்த்துட்டு அரைச்சிட்டு கூட மீதி இருக்கிற கீரையை தனியாக கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். இது ரொம்ப ஃபைனாக அரைச்சிட வேணாம், கொஞ்சம் செமி கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற கொத்தமல்லி கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைக்கிறப்ப இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரைபடாமல் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அழுத்தி விட்டு அரைச்சிங்க அப்படின்னா ஈஸியாக அரைப்பட்டுரும். இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சோன்னா நமக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு இதில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கிறப்ப தான் இந்த thokkuக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா வெடிச்சு வந்த வாட்டி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா இதில் கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அடுப்பு ஃபுல்லுமே வெளியில் தெரிக்கும். அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சுண்டி வரட்டும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம்.
பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆனோடனே மூடியை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி எதுவும் பிரிச்சிருக்கான்னு நல்லா செக் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓப்பன்லேயே திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். அதுக்கப்புறமா கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நம்ம கைவிடாமல் கிளற மாதிரி இருக்கும். இடையில ஒரு ரெண்டு தடவை நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு நல்லா ஓப்பன்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த வாட்டி கொஞ்சம் ஃப்ளேமை ஹை ஆக்கிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கைவிடாமல் கிளறி கொடுக்கலாம். தண்ணி ஃபுல்லுமே நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா thokku நல்லா சுருண்டு வரணும். நம்ம எடை எடையே தேவை அப்படின்னா ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கூட சேர்த்து நல்லா கிளறி கொடுக்கலாம். இடையில ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு திரும்ப நல்லா பார்த்திங்கன்னா நல்லா thokku நல்லா சுருளை வர வரலும் நல்லா கிளறி கொடுக்கலாம். இது நல்லா ரெடி ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் எடுக்கும். ஃப்ளேமை லோவில் வைக்க வேணாம். ஒரு மீடியம்லேருந்து ஹை ஃப்ளேம் வரையில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம், அடி எதுவும் பிடிக்காமல். பாருங்கள், thokku நல்லா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் ஓரளவுக்கு பிரிஞ்சு நமக்கு நல்லா சுருண்டு வரணும். அந்த ஸ்டேஜில் கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா சுருளை விட்டு எடுக்கிறப்ப தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெளியில் வச்சு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறப்ப ஒரு மாதம் வரலாம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி thokku நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம்னா நம்ம ட்ராவல்லாம் போகிறப்ப கூட இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனோம்னா இட்லி தோசை சப்பாத்தி நல்லா தயிர் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்ற கூட சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி கொத்தமல்லி கீரை thokku ரெடியான வாட்டி நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு வாரம் பத்து நாள் வரலாம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த கொத்தமல்லி கீரை thokkuக்கு நான் சுட சுட சாதம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சுட சுட சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரானதாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சாதத்துக்கோ இல்லை இட்லி தோசை சப்பாத்தி நல்லா வெரைட்டி ரைஸ்க்கோ எதுக்கு வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா ஆற விட்டுட்டு நல்லா மேலாப்பில் தேவை அப்படின்னா கொஞ்சம் நாள் பட வச்சுருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா நல்லெண்ணெயை சூடு பண்ணிவிட்டு மேலே ஊற்றி வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு மாதம் வரலும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பரானதாக இருக்கும்.